ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில ஒரு கேள்வி மட்டும் எல்லாத்தையும் மாத்திவிடும். ஆனா அந்த கேள்வியை கேட்க தைரியம் இருக்கணும். ஒரு இளையவன் அவன் வாழ்க்கையில எதை பண்ணாலும் தவறுதான் நடக்குது. சிந்திக்கிறதுக்கே கூட அவன் தலை வலிக்குது. ஏன் தெரியல, ஆனா நான் என்ன உணர்றேன்னே புரியல. ஷ அவன் மனசு மொத்தமும் குழம்பி கிடக்குது. இதான் காரணம். வெளிக்குரல்கள் அல்ல, அவன் தலையிலேயே ஓடி ஓடி ஓடிக்கொண்டிருக்கும் ஆயிரம் சத்தங்கள். அது தவறான நினைவுகள் மட்டுமில்ல, நான் போதாதவன் என்ற ஒரு சொல் அவனோட மனசுல சத்தமா ஒலிக்குது. இந்த குழப்பத்திலிருந்து வெளியேறி சும்மா ஒரு நிமிஷமாவது நிம்மதியா உட்காரவே முடியல அவனால. அவன் வாழ்க்கையில ஏன் இப்படி இருக்கிறது என்று யோசிச்சான். அவன் அந்த நாளில் தெரிந்து கொண்டான், மனசு காலியா இல்லாமல் வாழ்க்கை நிரம்பாது. ஆனா அவனுக்கு தெரியல, ஒரு காலியான மனசு அவனுடைய விதியை முழுக்க மாற்றப் போகுது. இந்த உண்மையை உணர்ந்த நிமிஷம் அவன் பிறந்த நாளே மறுபடி பிறந்த மாதிரி ஆயிற்று. காற்று அருமையாக வீசும் மழைக்காலம். சூரியன் மங்கிக் கொண்டிருக்கும் நேரம். அந்த சின்ன கிராமத்தின் முடிவில் ஒரு ஆழ்ந்த நிழல். அந்த நிழலில் நின்று கொண்டிருந்தான் ஆதவன். அவன் முகம் சோர்ந்து போனது. கண்களில் தூக்கமில்லை. அவனுக்கு இதயத்தில் அமைதியும் இல்லை, மனதில் நிம்மதியும் இல்லை. அவன் வயது இருபத்தி மூன்று. ஆனால் வாழ்க்கை அவனை நாற்பது வயசு சுமையோட தள்ளிக் கொண்டிருந்தது. அவன் குடும்ப பிரச்சனைகள், தந்தை நோய்வாய்ப்பட்டது, சம்பாதிப்பதற்கான அழுத்தம். அது போதாதென அவனுள் ஒரு கேள்வி நாள் முழுக்க சுற்றி கொண்டே இருந்தது. ஏன் எனக்கு மட்டும் இதெல்லாம் நடக்குது? ஆனா அவன் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. இந்த கேள்விதான் அவன் வாழ்க்கையை மாற்றப்போகும் முதல் படி. அவன் மனசு ரொம்ப நெரிசலில் இருந்தது. எல்லா சத்தமும், எல்லா கவலையும், எல்லா கடந்த காயங்களும் ஒரே நேரத்தில் அவனை துரத்திக் கொண்டிருந்தது. அவன் தாய் சொன்னாள், மகனே, நீ இத்தனை சுமை ஏத்திக்கிட்டு எப்படி நடக்கிற? கொஞ்சம் மனசை ஓய்வு கொடுக்கிறியா? ஆதவன் சிரிக்க முயன்றான். ஆனா அந்த சிரிப்பு கூட அவனுக்கு வரவில்லை. ஒரு நாள் கிராமத்து பக்கத்தில் உள்ள மலைப்பாதையில் ஆதவன் சும்மா நடக்கப் போனான். நடந்து சென்று கொண்டிருந்த பாதையில் ஒரு சிறிய மடாலயம் இருந்தது. அங்கிருந்தார் ஒரு வயதான சந்நியாசி. அவர் பெயர் யோகி அருணர். அவன் முகம் வெள்ளை துணியால் மூடியது போல காற்றே அவர் அருகில் மெதுவாக ஓடும் மாதிரி. ஆதவன் முன்னால் வந்து நின்றபோது அவர் மெதுவாக அவனிடம் கேட்டார், மகனே, ஏன் நீ இந்த சின்ன வயசுல இப்படிப்பட்ட சுமையை ஏந்திக்கிட்டு இருக்க? ஆதவன் ஆச்சரியப்பட்டான். சார், உங்களுக்கு எப்படி தெரியும்? யோகி சிரித்தார். ஏன்னா உன் முகத்துல நான் பார்த்தேன், உன் கண்களில் நான் கேட்டேன், உன் நடையில் நான் உணர்ந்தேன். நீ சுமந்தது உலகத்தை எல்லாம் இல்லை, உன் மனதை மட்டும்தான். ஆதவன் கண்கள் கலங்கின. அவன் மெதுவாக கேட்டான், எப்படி சார், மனசுல சுமை இல்லாம எப்படி இருக்க முடியும்? அந்த வயதான யோகி அவனை அருகே அழைத்தார். அவர் சொன்ன ஒரு வரி ஆதவனின் வாழ்க்கையை முழுக்க புரட்டி போட்டது. யோகி ஒரு மண்ணினாலான குவளை எடுத்தார். குவளை நான் சில பேருக்கு புரியாது, அது ஒண்ணுமில்ல, ஒரு டம்ளர்னு சொல்லலாம், கிண்ணம் என்று சொல்லலாம். அந்த குவளையில் தண்ணீரை நிரப்பத் தொடங்கினார். தண்ணீர் குவளை கையை நிரம்பி கீழே விழத் தொடங்கியது. ஆதவன் வியப்புடன் பார்த்தான். யோகி கேட்டார், இந்த குவளையில் இன்னும் தண்ணீர் எடுத்துக்கொள்ள முடியுமா என்று ஆதவன் சொன்னான். முடியாது சார், அது ஏற்கனவே நிரம்பிருக்கு. யோகி நிதானமாக அவனை பார்த்தார். அப்படித்தான் உன் மனசும். அவனுக்கு இன்னும் புரியல, காலியான மனசு எப்படி வாழ்க்கையை நிரப்பும்? யோகி தொடர்ந்தார். மனசு நிரம்பி இருக்கும்போது அதுல நல்லதையும் போட முடியாது, அதுல புதிய வாய்ப்புகளும் வராது. நினைவு, துன்பம், பயம், கோபம் இவையெல்லாம் நிரம்பி இருந்தா வாழ்க்கையை எப்படி பார்க்க முடியும்? ஆதவன் மெதுவாக கேட்டான், அப்படியானால் எப்படி சார்? யோகி அருணர் அவனுக்கு செய்ய சொன்னது மூன்று விஷயங்கள். ஒன்று, தினமும் ஒரு ஐந்து நிமிடம் எந்த சத்தமும் இல்லாமல், எந்த ஓட்டமுமே இல்லாமல் கூர்ந்து மூச்சை மட்டும் கேட்பது. இரண்டாவது, எது உன்னை காயப்படுத்துகிறதோ, எது உன்னை பயமுறுத்துகிறதோ, எது உனக்கு துன்பம் தருகிறதோ அதெல்லாம் ஒரு காகிதத்தில் எழுதி போட்டுவிட்டு அதை கிழிக்கணும். மூன்றாவது, தனக்கு சம்பந்தமே இல்லாத சுமைகளை மனசுலேயே விடுபடலாம்னு சொல்லிக் கொள்ள வேண்டும். ஆதவன் இதை தினமும் செய்ய ஆரம்பித்தான். முதல் நாள் முடியவில்லை. மூன்றாவது நாள் கொஞ்சம் அமைதி. ஐந்தாவது நாள் மனது மெதுவாக அமைதியாக கொஞ்சம் இருந்தது அவனுக்கு இதை தொடர்ந்து செய்யும் போது. பத்தாம் நாள் அதிசயம் நடந்தது. அவன் கண்கள் மெதுவாக திறந்தன. பத்து நாட்களில் அவனால் செய்ய முடிந்தது. மனசு சுமையை களைத்தது. தன்னுடைய உண்மையான ஆசையை கண்டுபிடிச்சது. தன்னுடைய பயம் உருகியது. தன்னுடைய கோபம் கரைந்தது. அவன் தலையை நிமிர்த்தி பார்த்த நிமிஷம் அவன் வாழ்க்கை புதிதாக ஆரம்பித்த மாதிரி இருந்தது. ஆனா அவனுக்கு இன்னும் முதல் பக்கம்தான் முடிஞ்சது. இன்னும் அவன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் காத்திருந்தது. அவன் மெதுவாக ஒரு உண்மையை உணர்ந்தான். என்னை தடுத்து நிறுத்தியது வாழ்க்கை இல்லை, என் மனம். ஆதவன் வீட்டுக்கு வந்து தந்தையை பார்த்தான். முன்பெல்லாம் அவனுக்கு தந்தையை பார்க்கும்போது அழுத்தம், பயம், பொறுப்பு தோன்றும். ஆனா இப்போ முதன்முறையாக அவன் அப்பாவை கண்டு சிரித்தான். அப்பா கேட்டார், என்னடா மகனே இப்படி சிரிச்சிட்டு வர்றே? ஆதவன் சொன்னான், அப்பா, நான் மனசை காலி பண்ணிட்டேன். அந்த தருணத்தில் அப்பாவும் அழுதார். பல வருடங்களாக இந்த குடும்பத்தில் முதன்முறையாக ஒரு அமைதி. காலம் நகர்கிறது. ஆதவன் மெதுவாக வளர ஆரம்பித்தான். ஒரு சிறிய வேலை கிடைத்தது. அவன் நடந்து கொண்ட விதம் மாறியது. அவன் பேசும் வார்த்தை மாறியது. அவன் எடுக்கும் முடிவுகள் வலுவானதாகின. மனசு காலியான போது வாழ்க்கை ஒரு புதிய வெற்று காகிதம் போல் இருந்தது. அந்த காகிதத்தில் அவன் புதுசா எழுதத் தொடங்கினான். ஒரு நாள் ஆதவன் யோகி அருணரை பார்க்க ஓடினான். அவன் சொன்னான், சார், நான் மாறிட்டேன். நன்றி சொல்ல வந்தேன். யோகி கேட்டார், மகனே, நான் உன்னை மாற்றல மாற வேண்டியதுன்னு நீ முடிவு பண்ணின. அவர் மெதுவாக ஆதவனின் கையை பிடித்து சொன்னார், நீ மனசை காலி பண்ணினா உலகம் உன்னை நிரப்பிடும். வாழ்க்கை நம்மை தள்ளுவதில்ல, நம் மனமே நம்மை தள்ளுகிறது. நம்ம மனசு நிறைந்திருக்கும் போது வாழ்க்கையில நல்லது நுழையவே முடியாது. ஒரு நொடி மட்டும் தினமும் மனசை காலி பண்ணுங்க, வாழ்க்கை மாறிவிடும். உன் மனதை காலியாக வைத்திருந்தால்தான் உன் வாழ்க்கை நிறையும். அந்த நிமிஷம் அவன் புரிஞ்சுக்கிட்டான். வாழ்க்கையை மாத்துறது பெரிய விஷயம் இல்ல. எப்படி சிந்திக்கிறோமோ அந்த சிந்தனையில கரைஞ்சி கிடக்கிறோம். அவசரம், கோபம், பயம், துக்கம், அதை காலி பண்ணினா போதும். அந்த நாள் முதல் அவன் ஒரு முடிவெடுக்கிறான். இன்னைக்கு என் மைண்டை எம்டி பண்ண போறேன். அதாவது நான் ரீஸ்டார்ட் ஆகிறேன் புதுசா. நீங்களும் உங்க மனசை தெளிவா வைங்க, உங்க வாழ்க்கையும் தெளிவாகும். நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.